கடவுளே உன் கருணையே கருணை, எப்படியோ அலைஞ்சு திரிஞ்சு எப்படியோ நல்ல வீடா கண்ணுல காமிச்சிட்டேன்னு வெள்ளிக்கிழமையா இருக்கேன்னு காலையிலேயே தலை குளிச்சுட்டு நானும் எங்க அத்தையும் கோயிலுக்கு போலான்னு கிளம்பிட்டோங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு நல்ல வீடா கிடைச்சதே, சரி நம்ம கோயிலுக்கு போயிட்டு ஏதாவது காணிக்க செலுத்தலாம் வா போலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் கிளம்புனாங்க. இவங்க இருக்காங்க பாருங்க, நான் உண்டியில போடலான்னு சொன்ன காசு இவங்க தட்டுல போடணும்னு சொன்னாங்க.
எனக்கு முன்னாடி தெரியும், தட்டுல போட்டா ஒரு நாள் அவருக்கு செலவுக்கு ஆகுமே அப்படின்னு நான் சொன்னேன். உண்டியில போட்டாக்கா அது சாமிக்கு தான் சேரும்.
நானும் இவங்க சொன்ன மாதிரியே 100 ரூபாய் எடுத்து தட்டுல போட்டேங்க. நான் எப்படி போட்டேன்னா 100 ரூபாய் நோட்டை அப்படியே போட்டேன். அந்த தீபாரதனை காமிச்சு விளக்கு அதுலயே தானே இருக்கும் தட்டுல, அந்த விளக்குல பட்டு அந்த 100 ரூபாய் எரிஞ்சு போயிடுச்சுங்க. அவ்வளவுதான். இவங்க நான் என்னவோ அப்பயே உண்டியில போடலாம் அத்தை வேணாம் தட்டுல அப்படின்னு சொன்னேன். இவங்கதான் என்ன சொன்னாங்க, இல்ல ஒரு நாள் செலவுக்கு யூஸ் ஆகும் அவருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவள்தான் இவங்க அந்த வீடே வேணாம், ஏன்னா காசே எரிஞ்சு போயிடுச்சு வேணாம் அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு iyer ஒரு லெக்சரே எடுத்தாருங்க. காசு தட்டுல போட்டா அதை நாங்க பாத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்வீங்க, இந்த காசை பார்த்துதான் நீங்க வந்து விபூதி குடுக்குறீங்க, எக்ஸ்ட்ரா குங்குமம் தரீங்க, பூ தரீங்க அப்படின்லாம் எங்களுக்கு ஒரு பேரை வச்சிடுறீங்க. அதனால நான் தட்டை கவனிக்கவே இல்ல, நாங்க வந்து இதை சேவையா செஞ்சுட்டு இருக்கோம், ஆனா நீங்க வந்து இது தொழிலா மாத்திட்டீங்க. நான் ஒருவேளை தட்டை கவனிச்சிருந்தா கூட அந்த காசை வந்து தட்டி விட்டுருப்பேன், எரிஞ்சிருக்காது. அதெல்லாம் ஒன்னும் இல்லைங்க, நீங்க அந்த பார்த்த வீடே நீங்க போய் பால் காசுங்க, எதுவும் தப்பு இல்ல அப்படின்னு அவர் பாட்டுக்கு அவர் சொல்லிட்டாரு. ஆனா இவங்க ஒத்துப்பாங்களா? வேணவே வேணான்னு புடிவாதமா இருக்காங்க. நான் அப்பயே சொன்னேன்ல, உண்டியில போட்டிருந்தா இந்த காசு ஒண்ணும் ஆயிருக்காதா, இனிமேட்டு எங்கங்க மறுபடியும் நல்ல வீடை பாப்பேன். எனக்கு என்னெல்லாம் நடக்குதோ அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன்னு சபதம் எடுத்திருக்கேன் இல்லையா. இன்னைக்கு இதுதாங்க நடந்துச்சு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னுமா பூண்டு உரிக்கிறீங்க? குழம்பே எப்பயோ தாளிச்சிட்டேன் நானு.